ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியமாக பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் தேவியின் விஸ்வரூபம் பற்றி பார்க்க போகிறோம். நேற்று என்ன பார்த்தோன்னு ஞாபகம் இருக்கா? தேவி வந்து கீதை உபதேசம் பண்ணுறாங்க. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லாமே நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டும் தேவி தொடர்ந்து சொல்கிறாங்க, சரசரத் மகமாயுள்ள உலகங்கள் யாவும் என்னுடைய மாயா சக்தியினால் உருவாக்கப்பட்டன. உண்மையில் அந்த மாயையும் என்னை தவிர வேறு அல்ல. அகில பிரபஞ்சங்களையும் சிருஷ்டித்து அவற்றில் நானே அந்தர்யாமியாக இருந்து ஆன்மாக்களுக்காக மாயா கர்மங்களோடு விளங்குகிறேன். சூரியன் எப்படி உயர்ந்த பொருட்களையோ இழிந்த பொருட்களையோ சார்வதில்லையோ அதுபோலவே நானும் ஆன்மாக்களை பிரகாசப்படுத்துகிறேனே தவிர அவற்றின் குணதோஷங்களை நான் அடைவதில்லை. மன்னனே, ஓதப்புரோத ரூபமாக இருக்கும் பிரபஞ்சங்கள் அனைத்தும் நான் தான். இவைகட்கெல்லாம் சூத்திரமான ஆத்மாவாக இருக்கும் ஈஸ்வரனும் நான் தான். விராட் ஸ்வரூபமும் நான் தான். ஈஸ்வரனும் பிரம்மா, விஷ்ணு, ருத்திரர் எனப்படும் மும்மூர்த்திகளும் சரஸ்வதி, லக்ஷ்மி, கௌரி என்பவர்களும் நான் தான். பல பறவைகளும் திருடனும் வேடனும் நீசனும் நான் தான். கொடும் செயல்களும் நற்செயல்களும் மாபெரும் மக்களும் ஆண் பெண் அலிகளும் நான் தான். எந்தெந்த பொருட்கள் காணப்படுகின்றனவோ எவை எவை கேட்கப்படுகின்றனவோ அவற்றிலெல்லாம் உள்ளும் புறமும் நானே எப்போதும் பரவி இருக்கிறேன். ஆகையால் தாவர ஜங்கமங்களாகிற சகல பொருட்களும் எனக்கு புறம்பானவை அல்ல, எனக்கு மேலான ஒரு பொருளும் அல்ல. உண்டு என்றால் அது மலடிக்கு மைந்தன் உண்டு என்று சொல்வது போலாகும். விஷ்ணு முதலியவர்களை மேலானவர்களாக சொல்லலாமே என்றால் பாம்பை போல் தோற்றமளிக்கும் கயிறை போல் அது எனக்கு தோற்றமே என்று வேறல்ல. ஏனெனில் விஷ்ணு முதலான மூர்த்திகள் எல்லாம் என்னால் கற்பிக்கப்பட்டு என்னாலேயே பிரகாசித்து இயங்குபவர்கள் ஆவார்கள். கற்பிக்கப்பட்ட பொருள்கள் எவ்வாறு அதிஷ்டானத்தில் பிரகாசிக்கின்றனவோ அதுபோலவே ஆகிய என்னால் அவர்களும் பிரகாசிக்கின்றவர்கள். இவ்வாறு மகாதேவி கூறியதும் பர்வதராஜன் அவளை நோக்கி, தேவி, தொகுதியான எல்லா பிரபஞ்சமும் உன்னுடைய வடிவம் என்கின்றனையே, அது எப்படி? அந்த திருமேனியின் காட்சியை நான் தரிசிக்க விரும்புகிறேன், கருணை செய்வாயாக அப்படின்னு இறைஞ்சினானா. அதை கேட்டதுமே விஷ்ணு முதலான தேவர்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். பக்தர்களின் மிகு விருப்பத்தை நிறைவேற்றுபவளாக தேவி மலையரசனின் வேண்டுகோளை நிறைவேற்ற விரும்பி தன் பராத்பரமாகிய விராட் சுரூபம் என்னும் உண்மை வடிவை காட்சியளித்தாள். அந்த வடிவம் எப்படி இருந்தது என்றால், தேவியின் திருமுடி வானத்தின் மேற்பாகம், சூரியனும் சந்திரனும் இரு கண்கள், திசைகளோ செவிகள், வேதங்கள் வாக்கு, பிராணங்கள் வாயு, பிரபஞ்சம் இருதயம், மண்ணிலம் முதற்பக்க இடம், ஆகாசம் நாபி, ஜோதி வளையம் மார்பு, மகாலோகம் கழுத்து, ஜனலோகம் முகம், தபோலோகம் நெற்றி, சத்தியலோகம் நெற்றியின் கீழிடம், இந்திராதியர் கைகள், சப்தம் செவிப்பொறி, அஸ்வினி தேவதைகள் மூக்கு, வாசனை கிராணேந்திரியம், அக்னி கட்புலன், இரவு பகல் இமைகள், பிரம்மஸ்தானம் புருவ நெற்றி, தண்ணீர் தாடைகள், ரசம் நாவாய், யமன் கோரைப்பற்கள், சந்திரக்கலை கடைவாய்ப்பற்கள், பிரியம் பற்கள், மாயை கலைப்பிரகாசம், ஸ்வர்க்கம் கடைக்கண் பார்வை, நாணம் மேல் உதடு, லாபம் கீழ் உதடு, அறநெறி பிருஷ்டபாகம், கடலே வயிறு, பிரஜாபதி ஆண்குறி, மலைகள் எலும்புகள், நதிகள் நாடி, மரங்கள் ரோமங்கள், நல்ல நடைகளோ பால்யம் யவ்வனம் முதுமை முதலிய பருவங்கள், மேகங்கள் கூந்தல், சந்தி காலங்கள் இரண்டு ஆடைகள். சந்திரகலையோ மனசு, விஷ்ணுமூர்த்தியோ தேவியின் ஞான சக்தி, ருத்ரமூர்த்தியோ அந்தக்கரணம், அதாவது அகக்கருவி. குதிரை முதலான விலங்கினங்கள் தொடைக்கு மேலுள்ள இடை, அதலம் விதலம் முதலான உலகங்கள் அனைத்தும் இடைக்கு கீழுள்ள இடங்கள். இத்தகைய தோற்றத்தோடும் நாக்கினால் நக்குவதைப் போன்ற ஆயிரம் கரணங்கள் வளைந்து நெளிந்து தடவ கடகடவென பற்களை கடித்து கொண்டும் கண்களிலிருந்து நெருப்பு பொறி சிதறவும் பலவிதமான ஆயுதங்களை ஏந்தி கொண்டும் ஆயிரம் தலைகளோடும் கோடி சூரியன்கள் கூடி உதித்தது போல் பிரகாசித்து கொண்டும் கண்களால் பார்க்க முடியாத மகா கோரமாகவும் அவ்வுருவம் விளங்கியது. அந்த உருவத்தை தேவர்கள் கண்டு நடுநடுங்கி ஹா ஹா அப்படின்னு கூச்சலிட்டு அப்படியே மயங்கி விழுந்தார்கள். அப்போது தேவி என்ற நினைப்பே இல்லாமல் கிடந்தார்கள். அந்த வேளையில் நான்கு திக்குகளிலிருந்தும் நான்கு வேதங்கள் முழக்கமிட்டு மூர்ச்சித்து கிடக்கும் தேவர்களை எல்லாம் எழுப்பின. தேவர்கள் தெளிந்து எழுந்ததும் பக்தி பொங்க மிகவும் அன்போடு கண்ணீர் சொரிந்து நா தழுத்தழுக்க தேவியை போற்றி துதிக்கலானார்கள். அம்பிகே, எங்கள் பிழைகளை பொறுத்தருள். உன்னிடம் உற்பத்தியான எங்களை காப்பாயாக. நாங்கள் பார்க்கக்கூடாத உன்னுடைய வடிவத்தை பார்த்ததால் நாங்கள் அனைவரும் மிகவும் பயந்தவர்களாகவும் பாமரர்களாகவும் இருக்கிறோம். ஆகையால் இப்போது உன் வலிமையையும் வடிவத்தையும் எப்படி அறிந்து எவ்வாறு தோத்திரம் செய்வோம்? எனினும் எங்கள் மனதில் தோன்றியபடியெல்லாம் துதிக்கிறோம். புவனேஸ்வரியே, உனக்கு நமஸ்காரம். பிரணவ ஸ்வரூபிணியே, சகல வேதாந்த சித்தாந்த ஸ்வரூபிணியான உனக்கு நமஸ்காரம். அக்னியும் சந்திர சூரியர்களும் சகல ஔஷதிகளும் யாரிடமிருந்து உண்டாயிற்றோ அந்த சர்வாத்மா ஸ்வரூபிணியாக விளங்கும் உனக்கு நமஸ்காரம். சகல தேவர்களும் சாத்தியர்களும் மனிதர்களும் பறவைகளும் பசுக்களும் பானங்களும் பயிர்களும் தவங்களும் சத்தியமும் ஸ்ரத்தையும் பெரும் கடல்களும் நதிகளும் மலைகளும் யாரிடமிருந்து உண்டாயினவோ அந்த தேவியாகிய உனக்கு நமஸ்காரம். பிரம்மச்சரிய விதிகளும் யாகங்களும் தீட்சைகளும் யூபங்களும் தட்சணைகளும் நான்கு வேதங்களும் யாரிடமிருந்து உண்டாயினவோ அந்த தேவியாகிய உனக்கு நமஸ்காரம். எங்களுக்கு அன்னையான உன்னை நான்கு திக்குகளிலும் வானிலும் மேலிலும் நமஸ்கரிக்கின்றோம். எங்களால் பார்க்கக்கூடாத இந்த பயங்கர உருவத்தை மாற்றி நாங்கள் காண்பதற்கு இனியதும் அழகை விட அழகானதுமான உன் சுந்தர திருமேனியை எங்களுக்கு காட்டியருள் அப்படின்னு பயபக்தியோட துதி பாடினாங்களாம். உடனே கருணை கடலான மகாதேவி தன் பயங்கர வடிவத்தை மாற்றி பாசம், அங்குசம், வரதம், அபயம் என்னும் நான்கு கோடு கூடிய திருக்கரங்களோடும் கருணை ததும்பும் பார்வையோடும் புன்னகை பொங்கும் புத்தில முகத்தோடும் திரிபுர சுந்தரியாய் காட்சியளித்தாள். அந்த திரிபுர சுந்தரியை தேவர்கள் கண்டுகளித்து முன்பிருந்த பயம் நீங்கி சாந்த சித்தாந்தத்தோடும் பெரும் மகிழ்ச்சியோடும் ஆராவரித்து நமஸ்கரித்தார்கள். நாளைக்கு வந்து ஆத்ம ஞான உபதேசம் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கலாமா? ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.